அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. அதாவது நம்ம நாட்டில் ஒரு ரெண்டு பிரச்சனை மெயினாக வந்து ஓடிட்டு இருக்குங்க. 2-3 நாளைக்கு அப்புறம் தான் உங்களோட பேச கிடைக்குது. ஆனால் அந்த பிரச்சனையை பார்த்தோன்னே ஒரு கேஸ் தான்ப்பா மாட்டுப்பட்டிருக்கு, இன்னும் எந்த எந்த சிறைச்சாலையில எத்தனை எத்தனை பேரை வந்து ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பு அப்படிங்கிறதன் பேர்ல வெளியே விட்டீங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. லாஸ்ட் மே மாசம் 12ஆம் தேதி வெசாக் பூரணை தினம். இந்த வெசாக் பூரணை தினம், சுதந்திர தினம் அப்படின்னு எல்லாம் வரும்பொழுது, ஒரு பொதுவான நாள் வந்து நம்ம நாட்டுல வரும்பொழுது ஜனாதிபதி என்ன பண்ணுவார்னா, அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்துல, அதாவது அரசியல் அமைப்புல 34(1) பிரிவின் கீழ் வந்து இருக்கிற அதிகாரத்தின்படி அவருக்கு வந்து கைதிகள், நீண்ட நாள் இருக்கக்கூடிய கைதிகளுக்கு வந்து பொது மன்னிப்பு வழங்கலாம் அப்படிங்கிறது ஒரு ப்ரொசீஜர் அவருக்கு இருக்கு. ஆனா ஸ்ட்ரெயிட்டா எடுத்தமா கௌத்தமாலாம் பண்ண முடியாது. அதுக்கு அவர் என்ன பண்ணணும்னா, சிறைச்சாலைகள் கிட்ட சொல்லி அங்க எத்தனை எத்தனை பேர் எவ்வளோ நாளா ரொம்ப நாளா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க லிஸ்ட் பண்ணி அதை வந்து நீதி அமைச்சு கிட்ட கொடுத்து, நீதி அமைச்சு அதை சரியா பிழையான்னு பார்த்து திரும்ப ஜனாதிபதி செயலகத்துக்கிட்ட கொடுத்து அந்த லிஸ்ட்டை தான் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் பேர்ல அன்னைக்கு அந்த தினத்துல வந்து பொது மன்னிப்பு அப்படிங்கிறது பேர்ல அந்த கைதிகள் எல்லாம் வெளியே வருவாங்க. அதனால இது சின்ன விஷயம், ஜனாதிபதி நினைச்சா ஒருத்தருக்கு பொது மன்னிப்பை கொடுத்துடலாம் அப்படின்லாம் கிடையாது. இதுல நிறைய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. அதனால அதெல்லாம் தாண்டி ஒரு கேஸ் வந்து வெளியே வந்திருக்குன்னா என்னப்பா இப்படி நடக்குமா அப்படிங்கிற மாதிரி, நீங்க இந்த வருஷமே இந்த ஜனாதிபதியினுடைய ஆட்சியிலேயே இப்படி ஒன்று நடந்திருக்குன்னா கடந்த ஜனாதிபதி அவர்களுடைய ஆட்சி காலங்களில் எத்தனை பேர் வெளியே வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விதான் இப்ப எல்லாரையும் வந்து கேள்வி கேட்க வச்சிருக்கு. கடந்த மே மாசம் 6ஆம் தேதி வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு 388 பேரோட லிஸ்ட் வந்து அனுப்பி வைக்கப்படுது. அனுப்பி வைக்கப்பட்டதுல இந்த ஜனாதிபதி பொது மன்னிப்பின் பேர்ல வந்து வெளியே வந்த ஒருத்தருடைய பேர் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கேஸ் போயிருக்கு. யாரு அப்படின்னு பார்த்தா அனுராதபுர சிறைச்சாலையில இருந்த, அதாவது ஏற்கனவே அவர்ல வந்து கேஸ் போயிட்டு இருக்கான், அவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. பாத்தீங்கன்னா மே மாசம் 2ஆம் தேதி அவருக்கு பொது மன்னிப்பு கொடுத்திருக்காங்க. மே மாசம் 12ஆம் தேதி. இவரோட பேரு விஜயகோன் முதியன்சலாகே அத்துல திலகரத்ன அப்படிங்கிற ஒரு கைதிக்கு ஏற்கனவே அனுராதபுர கோர்ட்ல கேஸ் இருக்கு. அவரை வந்து ஜூன் மாசம் 4ஆம் தேதி அவருக்கு வழக்கும் பதிவாகி இருக்கு. ஆனா இதையெல்லாம் மீறி அவர் என்ன பண்ணார்னா, கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபாய் நிதி மோசடி தொடர்புல வந்து அவர் கைதாகி போய் கேஸ் எல்லாம் போயிட்டு இருக்கிற வாக்குல அனுராதபுர சிறைச்சாலை அத்தியட்சகர் மொஹான் கருணாரத்ன என்ன பண்ணிருக்காருன்னா, இவருக்கு எந்த கேஸும் இல்லை, இவரை பொது மன்னிப்பின் பேர்ல வந்து இவரை வெளியே அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல அவருக்கு ஆதரவாக கையொப்பமிட்டு அனுப்பியிருக்காரு ஜனாதிபதி செயலகத்துக்கு இவரோட பேரை சேர்த்து. அதாவது ஜனாதிபதி செயலகத்துல ஜனாதிபதி ஊடக பிரிவால என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஜயகோன் முதியன்சலாகிய அத்துல திலகரத்ன அப்படிங்கிறவரோட பேரு இருக்கல, பட் அவருக்கு எப்படி இந்த பொது மன்னிப்பு போச்சு அப்படிங்கறதான் மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. இப்ப இது தொடர்பாக என்ன நடந்துச்சுன்னா, இந்த விஷயம் எப்ப வந்திருக்கு அப்படின்னு பாருங்க. கடந்த 6ஆம் மாசம் 6ஆம் தேதி ஜனாதிபதி செயலகம், இப்போ 4 நாட்களுக்கு முன்பாக இந்த கேஸ் வெளியே வந்தோடனே ஜனாதிபதி செயலகம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சிஐடிக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இப்படி ஒரு கேஸ் இருக்கு, ஜனாதிபதி போய் நீ தான் போறியா, நீ போறியா, நீ என்ன சம்பவம் பண்ண, நீ என்ன யாரை போட்டு தள்ளிட்டு வந்தேன்னு சொல்லி எல்லாம் பார்க்க மாட்டாரு. இவங்க லிஸ்ட் பண்ணி கொடுத்தது அங்க போய் நீதி அமைச்சுக்கு போய் ஜனாதிபதி செயலகத்துக்கு போய் தானே ஒரு ப்ரொசீஜர் மூலமா தானே போகும். ஆனால் ஜனாதிபதிக்கு இது தெரியாது இல்லையா? ஆனா அந்த கேஸ் எப்படியோ போயிட்டு இது வந்து 6ஆம் தேதி என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஜனாதிபதி செயலகம் சிஐடிக்கு போய் முறைப்பாடு செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு கேஸ் நடந்திருக்கு, இதை போய் பாருங்க என்ன நடக்குதுன்னு சொன்னோடனே சிஐடியினர் என்ன பண்ணாங்கன்னா, அனுராதபுர சிறைச்சாலைக்கு போய் எல்லாரையும் விசாரிச்சிருக்காங்க. மிக முக்கியமாக அனுராதபுர சிறைச்சாலை அத்தியட்சகர் மொஹான் கருணாரத்ன இவரெல்லாம் வந்து விசாரணை செஞ்சதுல என்ன நடந்திருக்குன்னா, இன்னைக்கு காலையில போலீஸ் புலனாய்வுத்துறை மொஹான் கருணாரத்ன அவர்களை வந்து கைது செஞ்சு நீதிமன்றத்துல ஒப்படைச்சு ஜூன் 11ஆம் தேதி வரைக்கும் அவரை விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்காரு, அதாவது ரிமாண்ட் பண்ணப்பட்டிருக்காரு மொஹான் கருணாரத்ன. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அமைச்சரவையினாலே ஒரு தீர்மானம் எடுத்திருக்காங்க. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல் தெனிய அவரையும் வந்து பணி நீக்கம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமைச்சரவை கூடி வந்து தீர்மானம் எடுத்திருக்காங்க. இப்போ இங்க உள்ள மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, இந்த ஒருத்தர் வந்து ஏற்கனவே இவருக்கு நிதி மோசடி வழக்கு இருக்கு, 40 லட்சத்துக்கு மேல இவர் மோசடி செஞ்சிருக்காரு. இவர் ஒரு முகாமையாளர் மேனேஜரா ஒர்க் பண்ணிருக்காரு ஒரு நிதி நிறுவனத்துல பெரிய பதவியில இருந்த ஒருத்தர். இவரோட பேரை பொது மன்னிப்புக்கு கீழே போட்டு அதுக்குள்ள ஹெல்ப் பண்ணி இவரை பொது மன்னிப்பு 10 நாள் வச்சிருந்த இவரை பொது மன்னிப்பின் பேர்ல அனுப்பியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்த பல ஜனாதிபதிகளுடைய காலத்துல எத்தனை பேர் வெளியே வந்திருப்பாங்க அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். அப்படிங்கறதான் இப்போ பாதுகாப்பு பிரிவாக இருக்கலாம், அதுக்கப்புறம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கலாம், எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய டவுட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு ஆளை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்னும் ஒருத்தரை பணி நீக்கம் செய்ய போறோம் அப்படிங்கிறது வந்து அரசாங்கம் வந்து முடிவு எடுத்திருக்கு. இது தொடர்பாக இந்த 2-3 நாட்களாக பொது மன்னிப்பின் பேர்ல நீங்க வந்து இப்படி பண்ணிட்டீங்க, இப்படி ஒருத்தர் வந்திருக்காரு, அது எங்கேயோ அதாவது தவறு செஞ்சாலும் கரெக்டா பண்ணணும்னுவாங்க. ஆனா இதுக்குள்ள ஏதோ ஒரு மிஸ்டேக் ஒன்று நடந்து எங்காலேயோ யாரோ சொல்லி கொடுத்து இந்த விஷயம் வந்து வெளிவந்திருக்கு. இப்பதான் எங்களுக்கு வந்து தெரிய வருது. இப்ப நார்மலா நம்ம எல்லாம் வந்து ஊடகவியலாளர்களா இருக்கும், நிறைய பேர் வந்து மீடியா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, நிறைய பொதுமக்கள் அரசியல் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. பொது மன்னிப்பு அப்படின்னு வரும்பொழுது எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, அப்பா பாவம்ப்பா, சின்ன சின்ன கேசஸுக்கெல்லாம் வந்து இவங்களை கொண்டு வந்து உள்ளுக்கு போட்டு ரொம்ப நாளா உள்ள இருந்து மனைவி பசங்க புள்ள குட்டி குடும்பத்தை பார்க்க முடியாம சின்ன தவறுகளுக்காக வருஷம் வருஷம் இருப்பாங்க. சில பேரை வந்து பாத்தீங்கன்னா 10 வருஷம் 15 வருஷம் இருப்பாங்க, சின்ன தவறுகளை பண்ணிட்டு வந்து இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து பொது மன்னிப்பு அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா பாவம், நல்ல விஷயம் இல்லை, இதுக்கு நம்ம பாராட்டணும்னு சொல்லிட்டு இந்த பொது மன்னிப்பு கொடுக்குற விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப பாராட்டியிருக்கோம். ஆனா அந்த பொது மன்னிப்புல வந்து ரிலீஸ் ஆகி வந்த நிறைய பேரு இதுக்கப்புறம் சிக்க போறாங்க அப்படிங்கிறத மாத்திரம் வந்து நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். அதை பார்க்கலாம் தொடர்ச்சியா நம்ம அடுத்தடுத்த நாட்களுக்கு வந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்குதுன்னு. அதோட உங்க எல்லாருக்குமே தெரியும், கடந்த 29ஆம் தேதி 5ஆம் மாதம் 29ஆம் தேதி முன்னாள் விவசாய அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அலுத்கமகே அவர்களும் முன்னாள் வர்த்தக அமைச்சராக இருந்த நளின் பெர்னாண்டோ அவர்களுக்கும் வந்து உயர் நீதிமன்றம் பெரிய தண்டனை கொடுத்தாங்க. இவர் மஹிந்தானந்திக்கு பார்த்தீங்கன்னா 20 வருஷம், அவருக்கு 25 வருஷம். அந்த ஜனாதிபதி காலகட்டம், அதாவது 2014 எண்டிங் பகுதியில் வந்து ஜனாதிபதியினுடைய அந்த எலெக்ஷனுக்காக என்ன பண்ணாங்கன்னா சத்தோசைனூடாக வர்த்தக அமைச்சராக இருந்த நளின் பெர்னாண்டோ அவர்களும் கூட்டு சேர்ந்து இவர்களும் கூட்டு சேர்ந்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான காசு ரூபாய் வந்து எடுத்து கேரம் போர்டு வாங்கி கொடுத்தாரு, டேம் போர்டு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி பிரச்சனையில தான் இவங்களை வந்து இப்போ அரசாங்கத்துக்கு பெரிய ஒரு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, 53 மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்போ இவங்களுக்கு அந்த தண்டனையை வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து மஹிந்தானந்த அலுத்கமகே என்ன பண்ணிருக்காருன்னா அவருடைய சட்டத்தரணிகள் ஊடாக உயர் நீதிமன்றத்துல மேன்முறையீடு மனுவை வந்து தாக்கல் செஞ்சிருக்காரு. தனக்கு வந்து கடூழிய சிறை தண்டனை விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து திரும்பவும் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது நடக்குமா, திரும்ப மேன்முறையீடு செஞ்சு அதை பார்த்து திரும்ப அவரால் வெளியே வர முடியுமானா நிறைய பேர் சொன்னது என்னன்னா, ஆமாங்க இதெல்லாம் ஈஸிங்க, நிறைய பேர் அப்படித்தான் அப்பீல் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷத்துலயோ 2 வருஷத்துலயோ வெளியே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா மஹிந்தானந்த விஷயத்துல வந்து என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனா இந்த பாராளுமன்ற உறுப்பினரும் வர்த்தகருமான திலித் ஜெயவீரா அன்னைக்கு சொன்ன விஷயம், ஏங்க கேரம் போர்டை வாங்கி அவர் நான் வீட்டுக்காக கொண்டு போனாரு, மக்களுக்கு தானே கொடுத்தாரு, ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு தானே கொடுத்தாரு, அவர் வீட்டுல வச்சிருந்தா பரவாயில்ல, 53 மில்லியனுக்கு வந்து கேரம் போர்டையும் டேம் போர்டையும் வாங்கி என்ன வீட்டுல கொண்டு போய் பதுக்கி வச்சிருந்தா நீங்க சொல்லலாம் அவருக்கு வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு செய்தியா, இதெல்லாம் பிடிச்சி போட வேண்டிய கேஸா அப்படிங்கிற மாதிரி யாரு திலித் ஜெயவீர் அவர்கள் சொன்னது கூட ஞாபகம் வருது. சரி, திலித் ஜெயவீர் அவர்கள் சில பேர் இனி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க தான், கம்மன் பிள்ளை எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க தான். மஹிந்தோட ஆக்களெல்லாம் வந்து என்னப்பா எங்களுடைய ஆளை இப்படி 20 இயர்ஸா உள்ள தூக்கி போட்டீங்க, இது நியாயமா, இதெல்லாம் இப்படிலாம் பண்ணக்கூடாதுல்ல, கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க பாஸ், நாங்க அவருக்கு 20 தான் கொடுத்தோம், ஆனா உங்களுக்கு வந்து வருது வருது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ அந்த கேசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அவர்கள், ஹரின் பெர்னாண்டோ பத்தி சொல்லி ஆகணும். ஹரின் பெர்னாண்டோ அவர்கள் வந்து இப்போ கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வந்து ஆட்சியை விட்டு போனதுக்கு அப்புறம் ரணில் வந்ததுக்கு அப்புறமா திடீர்னு எஸ்டிபி சைட்ல இருந்து ஹரின் அவர்களும் மனுஷா அவர்களும் வந்தாங்க. ரணில் அவர்கள் என்ன பண்ணாருன்னா ஹரீனுக்கு ஒரு பெரிய பதவியை கொடுத்து வச்சிருந்தாரு. ஹரின் அந்த டைம்ல ரொம்ப உயர்த்தி வைத்து அவர் பார்க்கப்பட்டார். ரணில் அவர்களுடன் மேடைகள்ல வந்து இருந்தாரு. ரணில் அவர்களோட மீட்டிங்கெல்லாம் போவாரு. ரணிலுக்காக குரல் கொடுத்தாரு. ரணில் அவர்களோட மிகவும் நெருங்கிய ஒரு அரசியல்வாதியாக ஹரின் பெர்னாண்டோ அன்னைக்கு 2022 எண்டில் இருந்து 2024 ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும், ஏன்னா செப்டம்பர்ல வந்து ஜனாதிபதி தேர்தல் நடந்துருச்சு, அந்த டைம் வரைக்குமே ஹரின் அவர்களுடைய கொஞ்சம் வேலைகள் வந்து அதிகமாக தான் இருந்தது. அந்த டைம்ல ஹரின் வந்து விளையாட்டு அமைச்சராக, இளைஞர் விவகாரங்கள் மற்றும் சுற்றுலாத்துறையினுடைய முன்னாள் அமைச்சராக வந்து இருந்தார் ஹரின். சுற்றுலாத்துறை அமைச்சராக ஹரின் அவர்கள் இருக்கும் பொழுதும் இந்த டூரிசம், ஸ்ரீலங்காவினுடைய டூரிசம் வந்து ரொம்ப டெவலப் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். நிறைய இந்திய நடிகர்கள் எல்லாம் கூட்டு வந்து ஸ்ரீலங்காவுக்கு வாங்க, அந்த ஆஷிஷ் வித்யார்த்தி எல்லாம் கூட்டு வந்து இந்த கில்லி படத்துல விஜய் கப்பாவெல்லாம் நடிச்சார்ல அவரெல்லாம் இவங்கெல்லாம் கூட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா, இங்க பாருங்க, சீகிரியைக்கு போங்க, உலக முடிவுக்கு போங்க, ஆட்களை வர சொல்லுங்க, ஸ்ரீலங்கா டூரிசத்தை வந்து டெவலப் பண்ணுங்க, விசிட் ஸ்ரீலங்கா. இப்போ அன்னைக்கு கூட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கீழே ஃபிளைட்ல பாத்தீங்கன்னா விசிட் ஸ்ரீலங்கா நடிச்சிருக்கு. அப்போ அந்த டூரிசத்தை வந்து டெவலப் பண்ணதுல என்னதான் ஏசினாலும் பேசினாலும் ஹரீனுக்கு ஒரு பங்கு இருக்கு. ஆனா அந்த டைம்ல ஹரீன் என்ன பண்ணாருன்னா, அதாவது ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறதுக்கு 3 மாதங்களுக்கு முன்பாக லாஸ்ட் இயர் 2024 ஜூலை 14, 15 ஆகிய தினங்கள்ல வந்து தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் நடத்திய ஸ்மார்ட் யூத் அப்படிங்கிற பேர்ல கண்காட்சி மற்றும் இசை நிகழ்ச்சி ஒன்று நடத்தியிருக்காங்க. இந்த இசை நிகழ்ச்சிக்கு கோடிக்கணக்கான காசை இவர் வந்து செலவு பண்ணியிருக்காரு. இது ஏன் என்ன கேஸ் அப்படின்னா, இப்போ நான் ஒரு இசை நிகழ்ச்சியை வந்து நடத்த போறேங்க, இதுக்கு எனக்கு காசு வேணும், அமைச்சர் அப்படிங்கிற வகையில நான் வந்து பேசி அமைச்சரவை கிட்ட இருந்து அங்கீகாரம் எடுத்து அந்த பத்திரத்தை எடுத்து நான் அந்த காசை வந்து இது பண்ணி செலவு பண்ண போறேன். ஆனா இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஜூன் 14, 15 இசை நிகழ்ச்சி கண்காட்சி நடக்குது. ஆனா இவர் வந்து அமைச்சரவைக்கு கொடுத்த பத்திரம் இருக்கு இல்லையா, இதுக்கு அங்கீகாரம் எடுக்கிறதுக்கான அந்த பத்திரம் வந்து அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்ததே 15க்கு அப்புறம் தான். அப்போ அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு முன்பாக, அமைச்சரவை அங்கீகாரம் கொடுப்பதற்கு முன்பாகவே ஹரின் என்ன பண்ணிட்டாருன்னா, அரச செலவுல வந்து இதை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நடத்தி அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திட்டாருப்பா. அதனால விரைவில் ஹரின் பெர்னாண்டோ அவர்களும் அரெஸ்ட் பண்ணப்படுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வட்டாரம் சொல்லுதான், அரசியல் வட்டாரம் தான் சொல்லுது. இன்னைக்கு ஒரு வெப்சைட் கூட நியூஸ் போட்டிருந்தது, ரொம்ப குயிக்கா ஹரின் பெர்னாண்டோ அவர்களும் கையில வந்து விலங்கு மாட்டப்படுவார் அப்படிங்கிற மாதிரி. அது போக ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி அவர்களும் வந்து வர்ற 11ஆம் தேதி புதன்கிழமை வந்து சிஐடியில ஆஜராக இருக்காரு. எது சம்பந்தமாகனா, முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலியவின் முறைப்பாடுடன் தொடர்புடைய மருந்துகள் இறக்குமதி விவகாரம் தொடர்பாக வாக்குமூலம் கொடுக்கறதுக்காக தான். ஏன்னா இவங்களுடைய கவர்மெண்ட்ல எல்லாம் நடந்துச்சு, அந்த 2-3 வருஷத்துக்குள்ள இல்லாத புள்ளாலாம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ ஒவ்வொருத்தரா எடுக்கும்பொழுது இவர் தானே எனக்கு ஜனாதிபதியா இருந்தாரு, இவரும் வந்து வாங்க சொல்லி ஆகணும்ல. அப்ப அதனால ரணில் விக்ரமசிங்க அவர்களும் வந்து போறாரு. உதயகமன் பிள்ளை அவர்களும் இன்னைக்கு சிஐடியில வந்து அந்த சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் கண்டெய்னர்ஸ்ல என்னென்ன வந்தது அப்படின்னு தொடர்பாக அதை நான் வேறையாவே ஒரு காணொலி அவங்களுக்கு போடுறேன். அது தொடர்பாக வாக்குமூலம் அளிக்கும், அதுக்குள்ள என்னென்ன இருந்தது அப்படிங்கிற லிஸ்ட்டையும் அவர் வெளியிட்டிருக்காரு. அதுக்கு வந்து இன்னைக்கு அவர் சிஐடிக்கு போயிருக்காரு. அது மாத்திரம் இல்லை, நானே சொன்ன மாதிரி லஞ்ச ஊழல் திணைக்களம் அதுக்கும் சிஐடியினருக்கும் போலீஸ் புலனாய்வு துறையினருக்கும் வந்து இப்போ பயங்கர பிஸி ஆயிட்டாங்க. அவன் ஃபுல்லாக வேலையில தான் இறங்கியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா அவங்க, இந்த பக்கம் பார்த்தா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமல் ராஜபக்ஷ அவர்கள் மேலே ஒரு கேஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. என்னன்னா, கடந்த அறகலைய டைம்ல அவருடைய வீட்டை வந்து நாசப்படுத்தினாங்க தான். இப்போ ராஜபக்ஷ அவர்களுடைய தாய் தந்தையினுடைய கல்லறையெல்லாம் உடைச்சாங்க, வீட்டை உடைச்சாங்க, இங்க பத்த வச்சாங்கன்னு நிறைய சீன் நடந்துச்சு. அதோட சமல் ராஜபக்ஷ அன்னைக்கு சபாநாயகராக இருந்த டைம் இல்லையா, அவருடைய அதாவது உடைமைகளை வந்து சேதமாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஜனாதிபதி நிதியத்தில் அவர் காசு எடுத்தாரான்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு கேஸ் பாயிரத்துக்காக இருக்கு. பட் உத்தியோகபூர்வமான தகவல்கள் இன்னும் கிடைக்கல. இப்படி சமல் ராஜபக்ஷ இருக்காரு. ஏற்கனவே பஸ்ஸில் வந்து பெண்டிங்ல இருக்காரு. அவர் ஏற்கனவே சேர்ல இருந்து உளுந்து வேற முதுகு முள்ளந்தண்டில் முறிவு ஏற்பட்டிருக்கு. அதனால அன்னைக்கு ஒரு போட்டோ ஒன்று பார்த்தேன், பெட்ல ஹாஸ்பிட்டல் பெட்ல வந்து அவர் உட்கார வச்சிருக்காரு. யாருப்பா ஷர்ட்டுக்கு மேலெல்லாம் பெண்டேஜ் போட்டு விட்டுருக்கீங்க பசில் ராஜபக்ஷ அவர்களுக்குன்ற மாதிரி. போட்டாலும் ஒழுங்கா போடணும்ல, கரெக்டா பண்ணணும்ல அப்படிங்கிற மாதிரி பசில் ராஜபக்ஷ அவர்கள் மேல, நாமல் ராஜபக்ஷ அவர்கள் மேல, அதுக்கப்புறம் சமல் ராஜபக்ஷ அவர்கள் மேல, அன்னைக்கு சொன்ன மாதிரி சமல் அவருடைய மகன் சசீந்திர ராஜபக்ஷ அவர்கள் மேல, இப்படி ராஜபக்ஷ குடும்பத்துக்கு வந்து என்னதான் நீங்க கேஸ் இழுத்து போட்டாலும் உள்ள போட முடியலப்பா, அப்படிதான் இப்போ வந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதோட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னொரு விஷயம் வந்து இருக்கு. ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து வர்ற ஜூன் 11ஆம் தேதியிலிருந்து 13 வரை ஜேர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை வந்து மேற்கொள்ள இருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஜேர்மனியினுடைய ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மீரர் அப்படிங்கிற பேர்ல இருக்காரு ஜனாதிபதி, உச்சரிக்க முடியல பேர்லாம். அவர் வந்து ஜேர்மனிக்கு அழைச்சிருக்காரு. நம்ம நாட்டினுடைய வர்த்தகம் வாணிபம் தொடர்பான பல விஷயங்கள் வந்து அங்க பேசப்பட போகுது. இந்த விஜயத்துல எப்பயுமே ஜனாதிபதி அனுரா அவர்கள் வந்து கூட்டத்தோட கோவிந்தாவா போக மாட்டாரு. ஒரு 2 பேரை இல்லைன்னா 3 பேரை வந்து கூட்டு போவார். அந்த வகையில வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களோட போவதாக கருத்துக்கள் வந்து செய்திகள் வந்து வெளியாகி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதோட இன்னைக்கு இன்னொரு செய்தி வந்து கேள்விப்பட்டேங்க. நாவலப்பிட்டியில இருந்து கொழும்புக்கு போன ஒரு பஸ்ல இருந்த நடத்துனரை வந்து 2 இளைஞர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா பொல்லால அடிச்சிருக்காங்களா. என்னத்துக்குன்னா பஸ்ல போன சில யுவதிகளை வந்து இந்த இளைஞர்கள் வந்து ரொம்ப தொல்லைப்படுத்திருக்காங்க. அப்ப நடத்துனர் என்ன பண்ணிருக்காருன்னா, டேய் சும்மா இருங்கப்பா, ஏன்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கொஞ்சம் சத்தம் போட போகையும் கொஞ்சம் கை நீட்ட போகையும் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவர் கண்டக்டரை பிடிச்சி அடி அடினாலும் அடிச்சு போட்டாங்க. அதுக்கப்புறம் நாவலப்பிட்டி போலீசார் வந்து இவங்க 2 பேரும் அரெஸ்ட் பண்ணிருக்கிறதா செய்தியா வந்திருக்கு. இதுல என்னன்னா, பஸ்ல என்ன சரி பிரச்சனைகள் பப்ளிக்ல நடக்கும் பொழுதும் நமக்கு அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு யாராச்சும் வந்தா கூட அவங்கள அடிக்கிற அளவுக்கு இப்ப நம்ம நாடு வந்து போயிருக்கு. அதனால வந்து இப்ப ரோட்ல என்ன தப்பு நடந்தாலும் பல பேர் பார்த்துட்டு போறாங்களே ஒழிய ஓடி போய் தூக்குறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. இல்லைன்னா கேமரா எடுத்து ஆன் பண்ணி அதை ஷூட் பண்றாங்களே ஒழிய, அதை படம் பிடிக்கிறாங்களே ஒழிய, டக்குன்னு போய் வா நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்ல இப்ப யாருமே கிடையாது. இப்ப அன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பதுளையில அந்த நடு சந்தியில வச்சு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வெட்டிக்கிட்டு ரத்தத்துக்குள்ள வந்து புரண்டுட்டு இருந்தாங்க. லேஸ்ல யாருமே பிடிக்கவே இல்லை. கடைசியில ஒரே ஒரு போலீஸ்காரர் போய் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் திருப்ப நிறைய பேர் வந்து அவரை பிடிச்சாங்க. ஏன்னா பார்த்துட்டு இருந்தாங்க, போனா நம்மளை வெட்டி சாட்சி போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பயத்துல இருக்கிறது. அந்த மாதிரி தான் இப்போ பொதுத்தலங்கள்லையோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயோ எந்த ஒரு இடத்துலையும் வந்து சில சில தவறுகள் நடக்கும் பொழுது நான் வந்து நிக்கிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி பாகுபலி மாதிரி நான் வந்து நிக்கிறேன் உன்னை காப்பாத்துங்கிற மாதிரிலாம் இல்லாம ஆளை விடுங்க சாமி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கொஞ்சம் ஒதுங்கி போறதான் பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கு. அதனால இப்படியான செய்திகளும் நம்ம கேள்விப்படக்கூடியதாக இருக்கு. நான் இவ்வளோதாங்க இன்னைக்கு செய்திகள் வந்து கொண்டு வந்திருக்கேன். பல செய்திகளை தனித்தனியாக இந்த கண்டெய்னர் தொடர்பான செய்தியை வந்து தனியாக நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். Good night.